வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிற மாதிரியும் ஒரு அருமையான கொள்ளு சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கூட செஞ்சு நம்ம பொடியை அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம எப்போ தேவைப்படுதோ அந்த சமயம் வந்து டக்குன்னு நம்ம சூப்பு செஞ்சிடலாம். இப்போ நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கொள்ளு வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூட்டோட இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது, அந்த சீரகம் மிளகோட ஃப்ளேவர். கொள்ளும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அது ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம இந்த பொடியிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதிலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். மிச்சம் இருக்குது. இது இன்னொரு தடவை நீங்கள் சூப் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறேன்னு அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சுருந்தீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த வறுத்த பொடியில் மீடியம் சைஸாக ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சதை. இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி துவரம் பருப்பு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம கொள்ளு வந்து வறுக்கிறோம் இல்லையா, அதிலே கூட நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம். நீங்கள் இல்லைன்னா அதோட சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி இலை வந்து இந்த மாதிரி தண்டோடு சேர்த்துக்கோங்க. வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த தண்டை அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதில் மேலாப்பில் 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதில் வந்து தண்ணி ஊற்றணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குடிக்கிற பதத்துக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து சூப்பு இல்லை ரசம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி ஒரு வேளை ரொம்ப கெட்டியாக இருக்குது, தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி திருப்பி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.